Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்மளோட செம்பருத்தி செடிக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல்லையே எக்கச்சக்க செம்பருத்தி செடிக்கான ஃபர்டிலைசரை விதவிதமாக போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஃபர்டிலைசரும் அந்த மாதிரி ஒரு டைப் தான். செம்பருத்தி செடியில் நிறைய பூக்கள் வைக்கிறதுக்கும், மொட்டுக்கள் நிறைய வைக்கிறதுக்கும், மொட்டுக்கள் எல்லாமே நல்லா கலராக டார்க் கலரில் கொடுக்கறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆகும். நம்ம பெரும்பாலும் வந்துட்டு நிறைய செடி வளர்த்தாலும் ஒரு சிலது மட்டும்தான் நம்ம மனசுக்கு அட்டாச்சாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, செம்பருத்தி, மல்லி வெரைட்டிஸில், அடுத்தது ரோஸ், இது மூணுமே ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் ரோஸ்லேயும் செம்பருத்திலையும் எப்போவுமே கலருக்காகவே நம்ம வளர்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி செம்பருத்தி செடிக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு இப்போ காட்டுற தண்ணி என்னதுன்னு கேட்டிங்கன்னா, அரிசி கழுவுற தண்ணியில் காய்கறி வேஸ்ட்டை போட்டு கூட வந்துட்டு பீட்ரூட் தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த பீட்ரூட்டையும் ஒரு முழு பீட்ரூட்டை எடுத்து மிக்சியில் க அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் தாங்க சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகி போச்சு, அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் ப்ரொசீஜர் என்னமோ இதுதாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அரிசி கழுவுற தண்ணி, அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி, அது கூட காய்கறி வேஸ்ட்டு, வெங்காயத்தோல், பூண்டு தோல் எது இருந்தாலும் ஓகே. கூட வந்துட்டு இந்த பீட்ரூட்டை வந்துட்டு ஒரு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி
மிக்சி ஜாரில் சேர்த்து அதை வந்து பேஸ்ட் ஆக்கிட்டு அந்த பேஸ்ட்டை தாங்க இப்போ சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கலாம். அது கூட வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் காஃபி தூளும் ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஒரு அஞ்சு நாளைக்கு புளிக்க விட்டுருங்க. அஞ்சு நாளைக்கு அப்புறம் இப்போ நீங்கள் இதை ஒரு லிட்டர் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு மடங்கு இல்லைன்னா ஆறு மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க.
இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க. எந்த ஃபர்டிலைசர் கொடுத்தாலும் ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது அரிசி கழுவுற தண்ணி சேர்த்துருக்கோம். அரிசி கழுவுற தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். அதை நம்ம சேர்த்தது ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்குது, வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும், செடியை வந்து ஆரோக்கியமாக வளர வைக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்கிறது என்னது, காய்கறி வேஸ்ட்டும் கூட வந்துட்டு பீட்ரூட் சாறும் சேர்த்துருக்கோம். பீட்ரூட் எடுத்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ அது வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் சத்தும் பீட்ரூட்டில் இல்லாத சத்தே இல்லைங்க. பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ்னு எல்லா சத்தும் இருக்குது. அது என்ன பண்ணோன்னா செடியை வந்துட்டு கலர் நல்லா டார்க்கு கலர்ஸ் கொடுக்கறதுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி மொட்டுக்கள் எல்லாமே மலர வைக்கிறதுக்கும் உதவி செய்யும். அதுக்கடுத்தது காஃபி தூள் சேர்த்துருக்கோம். காஃபி தூளில் பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால இப்போ ஒரு செடியிலேயே ஆறு மொட்டுக்கள் ஏழு மொட்டுக்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபுல்லாக மொட்டுக்களை வர வைக்கிறதுக்கு தான் காஃபி தூள் வந்து உதவி செய்யும். ஏன்னா அதில் பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து மண்புழுவில் மண்ணில் இருக்கிற மண்புழுவுக்கு நல்ல ஒரு உணவாக இருக்கும். ஸோ இவ்வளோ தாங்க இந்த கரைசல். இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். கலரும் நல்லாயிருக்கும், நிறைய மொட்டுக்களும் வைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். Homemade products. நலுங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.